எல்லாருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஆரோக்கியத்தை பன்மடங்கு அதிகரிக்க செய்யும் தமிழரின் 7 பாரம்பரிய பானங்கள் தான். நமது தமிழர் கலாச்சாரத்தில் பின்பற்றி வரப்பட்ட இயற்கை பானங்கள் அனைத்தும் மிகவும் ஆரோக்கியமானவை. உடலுக்கு பல ஆரோக்கிய நன்மைகளை அளிக்கும் பண்புகளை கொண்டிருக்கிறது இந்த பானங்கள். சரிங்களா? இதுல முதல்ல பார்த்தோம்னா panakkam னு சொல்லுவாங்க. கொதிக்க வைத்த நீரில் கொடம்புளி, நாட்டு வெல்லம், எலுமிச்சை சாறு போன்றவற்றை சேர்த்து தயாரிக்கப்படும் பானம் தான் panakkam னு சொல்லுவாங்க. இதில் வந்து ஐஸ் கலக்கிறத தவிர்க்கணும். வெயில் காலத்துல உடல் சூடு, சிறுநீரக பிரச்சனை போன்றவற்றை எதிர்த்து பாதுகாப்பு அளிப்பதற்கு இந்த panakkam உதவுது. இது எங்கே கொஞ்சம் தூரம், இந்த தூரமா போறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த காலத்துல எல்லாம் இந்த panakkam செஞ்சுட்டு எடுத்துட்டு போவாங்க மண்பானையில. சரிங்களா? அடுத்ததா pathaneer. கிராம பகுதியில இன்றளவும் கோடையின் சிறந்த பானமாக திகழ்வது இந்த pathaneer தான். இது உடல் சூட்டை அதிகரிக்காம இருக்க உதவும். பனையிலிருந்து எடுக்கப்படும் இந்த பானத்துல இரும்பு, கால்சியம் போன்ற சத்துக்கள் மிகுதியாக இருக்குது. இது நீர் வறட்சி உண்டாகாம இருக்கவும் உதவுது. கர்ப்பிணி பெண்களுக்கு உகந்த பானம் கூட இந்த பதநீரை சொல்லலாம். அடுத்ததா இளநீர். உடல் வறட்சி, சர்ம கோளாறுகள், சிறுநீரக கற்கள், கொலஸ்ட்ரால் என பல வகைகளில் நன்மைகள் அளிக்க வல்லது இளநீர். வெயில் காலத்துல மற்ற பானங்களை விட இளநீருக்கு மவுசு கொஞ்சம் அதிகம் தாங்க. அடுத்ததா nanari sarbath. ஆயுர்வேத மருத்துவ குறிப்புகளை நன்னாரியின் நன்மைகள் பலவாக கூறப்பட்டிருக்குது. சரிங்களா? இது மருத்துவ பண்புகள் அதிகம் கொண்டுள்ள பானம் ஆகும். இது சந்தையில கிடைக்கும். இதை வாங்கி இதோட எலுமிச்சை சாறு, குளிர்ந்த நீர் சேர்த்து பருகினாலே போதும். உடல் சூடு, செரிமானம், அஜீரண கோளாறு, தலைவலி என எல்லாமே ஓடிடும். சரிங்களா? இது ரொம்ப நன்மையை பயக்க வல்லது. வயிறும் ரொம்ப குளிர்ச்சியா இருக்கும் இதை குடிக்கும் போது. சரியா? அடுத்ததா neer mor. உடல் சூட்டை தணிக்கும், உடலில் நீர் வறட்சி உண்டாகாம பாதுகாக்கும், உடலுக்கு சக்தி அளிக்கக்கூடியது, செரிமானத்தை ஊக்குவிக்கக்கூடியது, வயிறையும் குளுமையாக வச்சுக்கொள்ளும். மிகுந்த குளிர்காலத்தை தவிர்த்து மற்ற காலங்கள்ல தாராளமா neer mor குடிக்கலாம். அதுவும் இப்ப இருக்கிற வெயிலுக்கு அதிகமாவே குடிக்கலாம். மதிய நேரத்துல பருகுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அடுத்ததா காயக்கல்பம். காலையில இஞ்சி சாறு, மதிய வேளையில சுக்கு பொடி நீர், இரவு கடுக்காய் பொடி நீர் என 3 வேளைகள் குடித்து வருவது காயக்கல்பம் என சித்த மருத்துவ முறையாகும். இது பண்டைய காலத்து மருத்துவ முறை. இது ஒரு சிறந்த ஆரோக்கிய பானம்னு சொல்லுவாங்க. இதுவும் உடல் சூட்டை குறைக்கும் பண்பு கொண்டது. இது உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க வல்லது. இது அவ்வளவா யாருமே இப்போ எடுத்துக்கிறது இல்லை. ஆனா இது உடலுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க. அடுத்ததா பஞ்சகோலம். சுக்குப்பொடி, திப்பிலி, திப்பிலி வேர், மிளகு வேர் பொடி, கொடிவேலி வேர் ஆகியவற்றில தலா 5 கிராம் எடுத்துக்கங்க. இதை வந்து 200 மில்லி மோர்ல கலந்து குடிச்சிட்டு வரணும். காலை மாலை என நாளுக்கு ஒரு நாளுக்கு 2 வேளைன்னு குடிச்சிட்டு வந்தோம்னா இந்த பஞ்சகோலத்தை குடிச்சிட்டு வந்தா உடலின் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குமாமா. இது குளிர்காலம் மழைக்காலங்களில் ஏற்படும் சளி தொல்லைக்கு சிறந்த நிவாரணமா கூட இருக்கும்னு சொல்றாங்க. ஓகேவா? இப்ப தமிழர்களின் 7 பாரம்பரிய பானங்களை பத்தி சொல்லியிருக்கு. இப்ப அடிக்கிற வெயிலுக்கு இதை குடிச்சீங்கன்னாக்கா ரொம்ப ஹெல்த்தா இருக்கும், உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான ஒண்ணு. குடிங்க, உங்க ஆரோக்கியத்தை பாதுகாத்துக்குங்க. சூட்டிலிருந்து இதை குடிச்சு சூட்டை தணிச்சுக்கங்க. ஓகேவா? இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.